ஜல்லிக்கட்டு எடுக்காம சந்தைக்கு வந்துருக்கு. ஜல்லிக்கட்டு அந்த வயசு முடிஞ்சோன்னு நம்ம வயசு முடிஞ்ச கீழே இந்த மாதிரி அது முடிஞ்சு போச்சு. குலசாரி சாப்பிட்டு வயசு முடிஞ்சு போச்சு. ஜல்லிக்கட்டுக்கு போன மாதிரி ஜல்லிக்கட்டு எடுக்கல. மாடு வந்து அமைஞ்சிக்கிறது டப்புன்னு விட்டுறதுல பாட்டி சுத்தி வளைச்சி பிடிச்சிக்கிறதான். வாலியத்துல இந்த மாதிரி இருக்காது. இப்போ ஒன்றரை லட்சம் விற்கும் சீசன்ல பெருநாள் வந்து ஒன்றரை லட்ச ரூபா தான் மாடு. இப்போ உள்ள ரேட்டு இன்னும் ரேட்டு என்ன ஒரு எழுபது ரூபா இல்லை எண்பது ரூபா கொடுத்துருப்பாங்க.
அண்ணாச்சி இது சின்ன சைஸ் மாடு தானே, கொஞ்சம் தீவனம் போதுமே.
சின்ன கொஞ்சம் ரூபாய் நாட்டு மாடு. அந்த மாடுக்கு சுமுல் இருந்தா தான் மாடு பிடிக்க முடியும். அங்க இப்ப இந்த மாடை ஜல்லிக்கட்டு விட முடியாது. வேங்க எடுக்க எடுக்க மாட்டாங்க. ஜல்லிக்கட்டுக்கு இப்படி வேண்டாம்ன்றவாங்க. வளர்க்க யாரும் பொம்பளை தான் வளர்ப்பா, ஆம்பளை யாருமே வளர்க்க மாட்டாங்களா? ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஆம்பளை வளர்க்க மாட்டாங்களா? அந்த மாடு எதுக்குன்னு கேளுங்க. ஜல்லிக்கட்டுக்கு ஆம்பளைனா இப்படி நின்றுக்கிடும் மாடு. ஆம்பளை பொம்பளை வளர்த்த மாடு ஆம்பளை பிடிக்க முடியல. வளர்க்காங்க பொம்பளை தான் அவுத்து கட்டணும்.
ஓ, ஆம்பளையால கண்டா கலையும்.
ஆம் ஆம்பளை கட்டா மாடு மிரளணும். வளர்க்க ஜல்லிக்கட்டுல வளர்க்க பூரா ஆம்பளை வளர்க்க மாட்டாங்க, பொம்பளை தான் வளர்ப்பாங்க.
இதுதான் டெக்னிக். ஜல்லிக்கட்டுல போனா அது ஒரு டெக்னிக்னு.
டெக்னிக்கு. இப்ப இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு முடிஞ்சு போச்சு. அந்த துள்ளு வயசு முடிஞ்சு போச்சு.
அவ்வளவுதான், பிடிபட்டிருக்கோண்ணே.
அதாவது மாதிரி எடுபடா இருந்தா குடிபட்டு முடிஞ்சு.
ஆனா இதை பொலிக பொலிகளை கொண்டு போகலாம், ஒரு பண்ணை கிண்ணை கொண்டு போனா நல்லா இதே மாதிரி வர்க்கம் உண்டாகலாம்.
பொலிகளை கொண்டு பொலிகளை கொண்டு போலாம். அந்த பக்கம் பண்ணணும்ல.
காமநாயக்கம்பட்டிக்கு.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியா?
ஆமாம், பொட்டக்கணக்குட்டி. சுற்றி சுற்றி பார்த்தோம், இந்த கலரு பல்லு நல்லா இருக்கு.
என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இது சிந்து வடப்பு தான்.
நல்ல பெருசா இருக்குதே.
ஆமாம், அதான் தாங்கும், வெயிலுக்கு தாங்கும்.
உங்க ஏரியாக்கு எப்படி?
காட்டு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
எத்தனை லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க?
பால் பன்னெண்டு லிட்டர் சொல்லிருக்காப்ல.
ஆறு ஆறு இருக்குமா அண்ணாச்சி?
ஆமாம், ஆறு ஆறு. ஒரு பத்து லிட்டருக்கு மோசம் இருக்காது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா? இதுக்கு முன்னாடி மேலப்பாளையத்துக்கு வந்திருக்கீங்களா?
ஏற்கனவே முதல்ல வந்திருக்கோம்.
போன டைம் வாங்கிட்டு போன மாடு எப்படி இருக்குது?
அது வாங்கலை, பார்க்க பார்த்து தான் போனோம். சரி, இந்த வாட்டம் வாங்கிட்டு வாங்கினோம். நாற்பத்தி மூணாயிரம் சொன்னாப்புல, முப்பத்தி எட்டு ஐநூறு.
கொஞ்சம் விலை எப்படி இருக்கு?
விலை ஒரு ரெண்டு ரூபா அதிகம் தான்.
முப்பத்தஞ்சு அந்த ரேஞ்சா காணும்னா.
ஆ ஆமாம் ஆமாம்.
இட வசதியெல்லாம் இருக்கா அண்ணாச்சி? தோட்டம் கிட்ட இருக்கா இல்லாட்டா?
மேய்ச்சலுக்கு போவாங்க காலையும் சாயந்தரமும்.
எத்தனை மாடு இருக்காங்க ஊர்ல?
எத்தனை ஏழு மாடு வச்சிருக்காங்க.
ஒரு ஆளுக்கு சம்பளம் வேணும்னா எத்தனை மாடு வளர்த்தா ஒரு சம்பளம் கிடைக்கும்? கூலி
பத்து மாடு வளர்த்தா பத்து மாடு வளர்க்கணும்.
பத்து மாடு வளர்த்தா ஒரு மாசம் ஒரு எவ்வளவு கிடைக்க வாய்ப்பு இருக்கு அண்ணாச்சி?
ஒரு ஆயிரம் ரூபா சம்பளம் டெய்லி ஆயிரம் கிடைக்கும்.
டெய்லி ஆயிரம், ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கிடைக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
நாங்கள் நாகர்கோயிலேருந்து வரோம்.
எத்தனை எண்ணிக்கை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் ஆறு ஏழுன்னு வாங்கியிருக்கோம்.
ஏழு எல்லாம் என்னது காளைங்கன்னா கிடாரியா?
கிடாரி.
கிடாரி.
ம்,
பெரிய மாடு கண்ணுட்டியா வாங்கலாம், இப்படி சின்ன சின்னதா வாங்குறீங்களா? இப்படி இப்படி வளர்த்தா நமக்கு என்ன லாபம்?
எங்களுக்கு சின்னது போதும். லாபமோ நஷ்டமோ அதெல்லாம் நாங்கள் பார்க்கல.
இட வசதி தோட்டம் எதுவும் பெரிய தோட்டம் இருக்குங்களா?
மனசுக்கு பிடிக்கும். தோட்டம் இருக்கு கொஞ்சம், அதனால விடும்.
எவ்வளவு நாள் கண்ணுட்டியா இருக்கும் இதெல்லாம்?
இது எல்லாம் ஆறு மாதம் ஒரு வருஷம் ஒரு வயசு உள்ள உள்ளது.
ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ளதுன்னா ரேஞ்சு என்ன ரேஞ்சில் முடிஞ்சது எல்லாமே?
எட்டு மாதம் பத்து பதினொன்று எட்டு ஏழு எட்டு ஏழு இப்படி.
பத்தாயிரத்தை தாண்டிட்டோம், பத்துக்குள்ளதானா?
ஆமாம்,
எப்படி வாங்குறீங்க? வாங்கும் போதுல தாய் பார்த்து வாங்குவீங்களா, தாய் பார்க்காமலே அப்படியே?
தாயால பார்த்து தான் வாங்கும்.
இல்லை இப்படி கண்ணுட்டியா வாங்குறதுனால நமக்கு என்ன லாபம் இருக்கு? வளர்த்து
லாபம் எல்லாம் பார்த்து வாங்கல, அந்த மாட்டுக்கு ஆசையினால வாங்குது.
என்ன ரகங்கள் அண்ணாச்சி உங்க ஏரியாவில் நல்லா செட் ஆகும் ஓரளவுக்கு?
எங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம் செட் ஆகும்.
இந்த ஹெச்எஃப் கருப்புனா இதெல்லாம் இது நல்ல பொலிகாலையானது. இது இந்த காலம்
ஆமாம், இந்த காலம் பள்ளிக்காலம் தான். ம், நாட்டு நாட்டு முறை.
என்ன காரணத்துக்காக சந்தைக்கு வந்திருக்கும்? இதெல்லாம்
இதெல்லாம் விளையாட்டுக்கு ஆகாதுங்கிறக்காண்டி சந்தைக்கு வந்திருக்கு.
சல் தோத்துருக்கோம்.
ஜல்லிக்கட்டில் விளையாட்டுக்கு இனிமே ஆகாது. ஆமாம், நம்ம எல்லாமே தோத்த மாதிரி தான் இங்கே சந்தைக்கு வர்றது.
இதெல்லாம் தோத்துருக்குமா? அப்போ
மதிப்பு அறுபதாயிரம் ரூபா வரும் மதிப்பு.
பெத்தானி நாற்பத்தி ஐயாயிரமா?
ஆ ஆமாம்.
என்ன ரக மாடு அண்ணாச்சி?
இருப்பிளாட்டு.
காம்பு வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கா? காம்பெல்லாம் ஃபுல்லா செக்கப்.
ஆ சரி கவனியாச்சு.
கண்ணுட்டி என்னைக்கு பிறந்தது? ரொம்ப பொடிசாலா இருக்கு.
இப்போ இப்போதான் பிறந்துச்சு.
எங்க?
என்ன சந்தையில் வச்சு.
ஓ, சந்தையில பிறந்ததா?
ஆமாம்.
ஓ, அதான் நடக்க முடியல.
ஆ
ஆ, ஈத்துலாம் எத்தனை ஈத்து?
ரெண்டாயிரத்தி
பால் எவ்வளவு இருக்கும் அண்ணாச்சி?
பால் ஒம்பது.
ஆ, அஞ்சு நாலுண்ணே.
ஆ
கண்ணுக்குட்டி பிறந்த உடனே என்ன கொடுக்கணும்? ஒரு இந்த சீம்பால் ஏதோ கொடுக்கணும்ல?
ஆமாம், சீமார் குடிக்கீங்களா? அதை குடிக்கலாம்.
ஆ, குடிச்சிட்டா?
குடி இந்த குடிச்சிட்டு இருக்கு, வயிறு குடிச்சிட்டு.
இப்பதான் பிறந்ததுண்ணே.
இப்போ பாருங்க சந்தையில் வச்சான்.
எவ்வளவு நேரத்துக்குள்ள சீம்பால் கொடுக்கணும்?
ஜெல்லண்டி கொஞ்சம் உடனே குடிச்சிரும்.
ஆ, இவ்வளவு நேரத்துக்குள்ள சீம்பால் குடிச்சா நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க.
ஜெல்லண்டி கொஞ்சம் கொஞ்சம் லேட் ஆகும். ஆமாம் ஆமாம், குடிச்சாச்சு குடிச்சாச்சு.
இது மடு என்னாச்சு இப்படி இருக்கு அண்ணாச்சி?
ஈன மட்டும் சுரங்க அப்படியே இருந்தோம். நல்ல ரோஸ் கம்பு
இது மேய்ச்சல்ல போமா இல்லாட்டா வீட்டுல?
மேய்தமும் மாட்டுக்கும் மேய போயிடும்.
நல்லா பிடிச்சிருக்கு.
சிறப்புன்னா இரு பிளாட்டு நம்ம வெயிலில் பாட்டு அலையும், மேய வைக்க கரைச்சிருக்காது. ஆ வந்து எல்லாம் மேய்ஞ்சி வரும்.
கருப்பு இல்லைன்னா எப்படி?
கரும்புலாம் போர் கரும்போர்.
இல்லை அது செல்லாம் செட் ஆகாது அப்படிங்கிறாங்க. அந்த கருப்பு
அது இலைக்கு அந்த வெயிலுக்கு தாக்கு பிடிக்காது. எங்கள் ஏரியாவுக்கு தாக்கு பிடிக்காது.
பிடிக்காது. இதுதான் கொஞ்சம் தாக்கு பிடிக்கணும்.
இதாக்கு பிடிக்கும், வெயிலில் பாட்டு போயிட்டு வந்துடும்.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கொட்டை வண்டி.
ஒட்டை.
ஆ ஆ
பரவாயில்ல, சூப்பர் தானே. கண்ணுட்டி ஈன்னொன்னே ரேட் எதுவும் கூட்டினாங்களா எப்படி?
இல்லை இல்லை, மனசு பிடிச்சாச்சு.
அதுதான்.
நம்ம காட்டுக்கு ஆஞ்சி வரும் மீன் வாங்கணும்.
மணிமுத்தாறு பக்கம் தெற்கு பாப்பாங்கலம் கிராமம். முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க, இருபத்தாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் ஆறு லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஐயோ, வயசுலாம் எப்படி இது?
மாட்டினுடைய கலரும் குணமும் பிடிச்சிருக்கு.
ஈத்து.
இது இது முதல் ஈத்து, நாலு பல்லு,
இது என்ன ரக மாடு? ஜெர்சி அது இதுன்னு சொல்லு.
ஜெர்சி.
இந்த கலர் உங்களுக்கு இந்த கலர் தான் பிடிக்குமா?
எனக்கு இந்த கலர் இதாகவும் பிடிச்சி. இப்போதைக்கு அது இன்னமும் நம்ம கொண்டு போய் பழக்கும் போது தான் தெரியும். கறவைக்குள்ளதாக இருக்கும். இந்த இடம் வந்து கறவைக்கு நல்ல உகந்த இடமா இருக்கும்.
தருவாக்கி வாங்கிட்டு போகிறோம். போர் மாடு, கருப்பு வெள்ளை.
கருப்பு வெள்ளை.
அது கருப்பு வெள்ளை கலர் பிடிச்சிருக்குன்னு வாங்குறேன். செவலை வீட்டில் நல்ல மாடு கிடக்க, அதனால ஒரு க கருப்பு வெள்ளை வாங்கிறோன்னு வாங்கிட்டேன்.
இதை வாங்கி செக் பண்ண எப்படி இருக்குன்னு பாக்குறேங்கண்ணா.
ஆ ஆமாம், அது முப்பது சொன்னாங்க, நான் பதினஞ்சுன்னு வாங்கினேன்.
ஆ,
பதினஞ்சுன்னு வாங்கியிருக்கேன். ஈத்து நாலு ஈத்து, பால் வந்து நாலும் ரெண்டும் இருக்கும்காங்க. எங்கள் கணிப்பு என்ன மூணு ரெண்டும் இருக்கும்னு எங்கள் கணிப்பில் இருக்கு. ஊரில் வந்து நான் நாலு மாடு போட்டிருக்கேன்.
மாடு வளர்ப்பு எப்படி லாபம் தானே இப்போ?
புண்ணாக்கு தவிடு வாங்கி போடுற ரேட்டில் நமக்கு கட்டாது. நம்ம வந்து நம்ம அரிசி சோறு பொங்கி வைக்கும், அதனால அது கொஞ்சம் கட்டுப்படி ஆகும். சோறு மாவு திரிச்சு போடுவோம், அரிசி பச்சரிசியை, அதனால அது கொஞ்சம் கட்டும். தனி புண்ணாக்கு தவிடு போட்டோம்னா நமக்கு கொஞ்சம் அடி அதில் ஒன்றும் மிச்சம் வராது.
ரொம்ப சோறு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுதாங்களா?
அதெல்லாம் நாங்கள் சோறு தண்ணி க்ளீனாக போடுறதும் ஒன்றுமே செய்யாது.
மாடு மேய்ச்சிருப்போமா வீட்லயும் கிடக்குமா?
மாடு அவுத்து விடும், வயலை எங்கள் வயலை சுற்றி மேய்ஞ்சிட்டு தன்னாலே வந்துடும். ஆறு மணிக்கு கறக்கிற டயத்துக்கு வந்துடும்.
ஆள் போக மாட்டீங்களா?
போட்டோம்
அப்படி பழகிட்டு
பழகிட்டு ஒரு சவுண்டு கொடுத்தாலும் ஓடி வந்துடும். எங்க நின்னாலும் ஒரு கூட்டம்னா கத்தாடியா ஓடி வரும் வீட்டை பார்த்து.
இது எப்படி வருமா? இது போனோடனே
அது அந்த அந்த மாதிரி தான் இதை இழுத்துக்கிட்டு போயிருமே சோடியா நாடி.
இந்த ரகங்கள் கொஞ்சம் நம்ம வடக்கடத்தா தெற்களுக்கும் அப்படிம்பாங்க. இந்த கருப்பு வெள்ளை இல்லையா?
அது வடக்கத்தக்க இருக்காது, என் மாடுக்கு பின்னாடி கூட்டிட்டு போயிரும். எத்தனை
இல்ல நாட்டு மாடு கிராஸ் ஓரளவுக்கு நம்ம சொன்னோன்னே கேட்கும், இது கேட்காதும்பாங்க. அதான் கேட்க.
பூரா நல்லா சாய்ஸ் உள்ள மாடு தான். இரு பிறவி சிந்து தான் போட்டிருக்கேன். அவன் சீமை புல்லு தான், அது பேரே சீமை புல்லு தான்.
ஓகே,
ராமியம்பட்டி பண்ணையிலலாம் அதை குச்சி வாங்கலாம்.
தட்டை சோள தட்டை.
தட்டை சோள தட்டை, அது வேற தட்டை.
ஓகே, இது கோய.
இது சீமை புல்லுனே இருக்கு.
சரி சரி.
சீமை புல்லு நல்லா இருக்கும் மாடுக்கு, நல்லா க கரும்பு மாதிரி இருக்கும், கடிச்சு கடிச்சு திங்கும். இந்த நம்ம சோளநாத்து வந்து முத்திரும், அது கம்பு குச்சி கழிச்சிரும். இது கழிக்காது, நல்லா பால் இருக்கும். பச்சை கொடுத்தோம்னா நல்லா பால் வரும்.
maadu மட்டுமா கண்ணுட்டி உண்டா?
கண்டி சேர்த்து கண்டி காளாங்கன்னு நானும் சுத்தி சுத்தி பார்த்தேன். இது கடைசி முடிவு இதில் தான் நிக்கி. இன்னும் பார்த்துட்டு நிக்கிறோம். maadu வாங்கலாமான்னு பார்த்தோம். ரேட்டு மோட்டில் நிற்காங்க. இதோட ஆறு மாடு ஆக போகல, வீட்டில் கிடக்கலாம் போகணும்.
ஆமா, ஆறு மாடு ஆச்சு. ஆறு மாடு வளர்த்தா ஒரு ஆளுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அண்ணாச்சி ஒரு மாசத்துக்குன்னா? ஒரு மாட்டுக்கு ஒரு இருநூறு ரூபா கிடைக்குமா
நம்ம வயல் இரநூறுவாய்க்கு கூட கிடைக்கும், கூட கிடைக்கும்.
டெய்லி?
நம்ம அதுக்குன்னு மெனக்கிட்டு போகல. நாங்கள் எங்கள் வயக்காட்டை பார்ப்போம், மாட்டை அவுத்து விடும். ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடும். மாடு ஏழுக்கு தான் வீட்டுக்கு வரும்.
ஏழுக்கு வந்து அப்புறம் பால் கறக்குது.
அதுக்கு பிறகு தான் கறந்து கொடுப்போம்.
மாடு இது ஹெச்எஃப் கருப்பு வெள்ளை.
கெச்சப்பு கெச்சப்பு சேர்ந்தது. ஆமா ஆமா.
இது என்ன காம்பு அண்ணாச்சி? காம்பு
காம்பு நல்ல ரோஸ் காம்பு, கருங்காம்பு கருங்காம்பு ரெண்டு நிறந்துருக்கியா?
என்ன கண்டுபிட்டி?
கண்ணு காலங்கண்ணு.
எந்த ஊர் வியாபாரி?
இது க சங்கரன்கோவில்.
எத்தனை மாடு கொண்டு வந்தீங்க?
ஏழு மாடு வந்துச்சு.
எத்தனை வித்துச்சு?
என்ன அஞ்சு வித்துக்கு ரெண்டு இன்னைக்கு. இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுது.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. பால் இருக்காங்க மக்கள் இன்னைக்கு.
ஆமா, பால் ஒரு நாலு அஞ்சு இருக்கும். முப்பது கேட்காங்க.
பரவாயில்லையா வந்துட்டேன்.
ஆமா, ஒரு முப்பத்தி மூணு விட்டுன்னு பார்க்க கேட்க மாட்டாங்க.
ஆனா நீ வரத்து குறவு தானே.
இன்னைக்கு சுமார் தான். வரதுக்கு தான் கம்மி தான். இன்னைக்கு வியாபாரி வரல சரியா. ஒரு அஞ்சாயிரத்துக்கு வச்சுக்கலாம். எல்லாம் க்ளீனாக என்னத்தை விட்டு அதை சாப்பிடணும் நல்லா.
குணங்கள் சுழி கிளிலாம் என்ன சுழி?
எந்த ஒரே சொல்லிதான் இருக்கு. உள்ள ஏற்பட்டு சொல்லி ஒன்று தான் இருக்கு. இந்த மேலே ஒரே சொல்லி தான் இருக்கு.
வேற
ஏழு அஞ்சாயிரத்துக்கு வச்சுக்கலாம். நல்லா பால் திக்கா இருக்கும்.
பால் எப்படி இருக்குது? பால் தண்ணியா இருக்குமா திக்கா இருக்குமா?
சரி, நல்லா டிக்கா இருக்கும். கொழுப்பு தானே மாடு.
கருப்பை விரும்புறவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆமாம் ஆமாம், கெச்சப்பு சேர்ந்தா தான் கருப்பா பூச்சி.
அண்ணாச்சி மொத்தம் எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
நாலு.
நாலு. ஒன்னு ரெண்டு மூணு, இன்னொன்னு அங்க இருக்கா?
இன்னொன்று வேற ஒன்றில் போயாச்சு.
வேற வண்டியில போயிட்டோம். எந்த ஊருக்கு?
கன்னியாகுமரி, நாகர்கோவில்.
இந்த மாடு ஒரு கண்ணுக்குட்டி எவ்வளவு ரேட் அண்ணாச்சி? எவ்வளவு சொன்னாங்க? எப்படி முடிஞ்சு?
இருபத்தொன்னரை.
இருபத்தி ஒன்னு அரைண்ணா. இது இருபத்தி ஆறுண்ணா. இது ஒரு மாடு மட்டும் தானா?
ஆமாம், அது அது இருபத்தி ஒன்று.
இது எவ்வளவு அண்ணாச்சி முடிஞ்சது கடைசியில? ஓகே. எல்லாம் விவசாயியா வியாபாரியா?
எல்லாம் எல்லாம் விவசாயி தான்.
விவசாயி தான்.
ஜெர்சி ஜெர்சி கிராஸ் மாடை பிடிச்சிருந்து வேற என்ன பார்க்குது?
பால் எவ்வளவு ஏதாவது சொல்லிப்பாங்களா?
அஞ்சு ஆறு அப்படி இருக்கும்.
இது கொஞ்சம் மெலிவா இருந்த மாதிரி இருக்கா?
நம்ம ஊர்ல போய் யாராவது சாப்பிட்டோன்னா ரெடி ஆயிரும்.
அப்படி என்ன தீவனம் கொடுப்பீங்க?
மேய்ச்சலுக்கு விட்டுருவோம் நாங்கள்.
இங்க உள்ள மாடுகள் அங்க எப்படிமா இருக்கு? இங்க வாங்குறது என்ன தீவனம் கொடுத்தா நல்லா இருக்கும்?
நல்லா நல்லா இருக்கு.
ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெஸ்டான தீவனம். இல்ல
பெஸ்டான தீவனம் என்ன, அவுத்து விட்டு மேய்ச்சி ஒழுங்கா பச்சை புல்லு கொடுத்தாலே நல்லா வந்துடும் மாடு. நமக்கு இடம் தோட்டம் எல்லாம் இருக்குல்ல, நம்ம அங்கே உள்ள விட்டு மேய்ச்சிக்கலாம்.
உங்களுக்கு வயசு என்னாச்சு?
எனக்கு இருபத்தாறு வயசு ஆச்சு.
இருபத்தாறு வயசுல மாடுல இறங்கிட்டீங்க.
அது நமக்கு ஒரு விருப்பம்,
மாடு வளர்ப்பு எப்படிமா நல்லா லாபத்துல போகுதுங்களா? இல்ல இல்ல உங்களே மாதிரி இளைஞர்கள் இந்த தொழில வரலாமா?
லாபம் நமக்கு பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். லாபமும் கண்டிப்பா வரலாம்,
வரலாம், வந்தா ஜெயிக்கலாம்.
ஜெயிக்கலாம்.
எத்தனை மாடு வளர்த்தா ஒரு ஆளுக்குள்ள சம்பளம் கிடைக்கும்?
பத்து மாடு கண்டிப்பா வளர்க்கலாம்.
பத்து மாடு கிடைச்சா ஒரு எவ்வளவு சம்பளம் கிடைக்குமா ஒரு நாளைக்கு? இந்த ஒரு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
நாளைக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
மாசம் முப்பது ரூபா சம்பளம் இருக்கு.
மாட்டுக்கு செலவு போக நமக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும்.
மாசம் முப்பது ரூபா இருக்கு.
ஆ இருக்கு, வளர்க்கலாம், கண்டிப்பா வளர்க்கலாம்.
வளர்க்கலாம். ஒரு லிட்டர் பால் எவ்வளவுமா உங்க ஊர்ல?
எங்க ஊர்ல முப்பத்தி ரெண்டு ரூபா பண்ணையை கொடுக்குது. வெளியே கொடுத்தா நாற்பது ரூபா, அவங்க பண்ணையை கொடுக்குது.
முப்பத்தி ரெண்டு ரூபானா கட்டுப்படி ஆகுமா? ரொம்ப குறைவா இருந்த மாதிரி இருக்கா?
ஆகும்.
ஆகும்ண்ணே. நாகர்கோயில். நாகர்கோயில் எந்த ஊர் கரெக்டா?
கொல்லமாவடி ஆசாரிப்பள்ளம் மெடிக்கல் காலேஜ் பக்கம்.
எத்தனை மாடு வாங்கணும்னு வந்தீங்க?
மாடு ரெண்டெண்ணம் வாங்கணும்னு வந்தால் ஒன்று வாங்கியிருக்கோம்.
என்ன காரணம் ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க?
விலை கூடுதல், இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தொன்று முடிஞ்சிருக்கு.
உங்க ஏரியால இதோட குறைச்சி கிடைக்குமா? மேல கிடைக்காது.
எனக்கு
இருந்தாலும் இருபதுக்குள்ள வாங்கணும்னு எதிர்பார்த்தீங்களா?
பார்த்துக்க. ஆமாம், பால் தெரியல, போனாலும் தெரியும், கலந்து பார்த்தா தெரியும்.
வியாபாரி ஏதாவது சொல்லியிருப்பாங்களா?
வியாபாரி நாலு அஞ்சு இருக்கான்னு சொன்னாங்க.
கருப்பு வெள்ளை தானே நிறைய வாங்குவீங்க உங்க ஏரியால.
அதான் வாங்க, அது ஒன்றும் இல்லை இல்லை இன்னும் வரையில ரொம்ப வரையில குறவு குறவு.
உன்னைக்கு வரத்து கருப்பு வெள்ளை குறவா? ஒரு நாலஞ்சு வருஷம் வச்சுக்கலாமா?
ஆ,
எப்படி இருக்கு உங்க ஊர் சந்தைக்கும் மேலப்பாளையம் சந்தைக்கும்?
இங்கே நல்லா இருக்கு.
வெரைட்டி எப்படி நிறைய வந்திருக்கா? செலக்ட் பண்ணு மக்கள் வந்து வாங்கலாமாங்க?
ஆ, நிறையா வந்துருக்கு. ஆ ஆ அந்த அந்த ஏரியா மக்கள் எல்லாரும் இங்கே தான் எல்லாரும் வராங்க மாடு வாங்கு.
அப்படியா?
ஆமாம், நாகர்கோவில் மக்கள்.
உங்க ஏரியால எந்த சந்தை உண்டு ஓரளவுக்கு?
எங்களுக்கு மண்டை மார்க்கெட்டு, நாகர்கோவில் உண்டு,
அங்கெல்லாம் எப்படி இருக்கு வேலை?
வடசேரி. அங்கே விலை கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கூட தான் இருக்கும்.
கூடுதல் இங்க இருந்து வாங்கிட்டு அங்க கொண்டு விற்கிறாங்களோ வியாபாரிகள்னா?
விற்காங்க. ஆமாம்.
பாப்பாவடிக்கு மாடு செவலை, செ- செவலை கருப்பு, வெ- வெள்ளைப்போர் செவலை.
இது என்ன ரக மாடு அண்ணாச்சி? செவலை. அப்படியா? என்ன காரணம் செவலை வாங்குதீங்க, கருப்பு வாங்கலாம்?
எங் எங்களுக்கு நேரம் வாங்கி தான் பிடித்தோம்.
இதான் மனசுக்கு பிடிக்கும்.
ஆமாம், இந்த நேரம் தான் பிடிக்கும் எங்களுக்கு.
ஆ எத்தனை எத்தனாவது ஈத்து அண்ணாச்சி?
ஈத்து இது மூணாவது ஈத்து.
ஆ ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டினா என்ன காரணம் கண்ணுக்குட்டியோட சேர்த்து வாங்குனீங்களா?
ஆமாம், பால் கறக்கிறதுக்கு கண்ணுட்டி குடிச்சா தான் பால் கறக்க முடியும்.
பால் எவ்வளவு இருக்கும் இதுல
பால் மூணு வரும்.
ஒரு நேரத்துக்கா?
ஆமாம் ஆமாம், அவங்க சொல்லுதாங்க பால் ரெண்டு வரும்னு வைங்களேன்.
மூணு மூணு அவங்க சொன்னதா? உங்க கணக்கு ரெண்டு தான் வரும்னா?
ஆமாம், ரெண்டு தான் வரும். அது முப்பது ரூபா சொன்னாங்க, இருபத்தி ஆறுன்னு முடிஞ்சிருக்கு. விலை ரெண்டாயிரம் ரூபா கூட தான் அந்த மாட்டுக்கு. மாடு வேணுங்கிறத வாங்குது.
மனசு பிடிச்சனால வாங்கிட்டியானா?
ஆமாம்,
மாடு வரத்தெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு? நிறைய வந்திருக்கா?
மாடு பால் மாடு மொத்தமாக தான் வாங்குது.
குறையாதான் வந்திருக்கோம்.
ஆமாம்
இந்த பங்குனி உத்துறங்கனால குறையா வந்திருக்கோம்.
ஆமாம், மாடு
இவ்வளவு மாடுல இந்த மாடு ஏன் வாங்குனீங்க? வாய் பக்கத்துல.
நாட்டு மாடு, நாட்டு இருப்பிளாட்டு நாட்டு மாடு.
ஆ ஒரு நாடு கலப்போ?
ஆமாம், இந்த சார்ஜ் நல்லா இருக்கும்.
நாடு கலப்புனா நமக்கு என்ன லாபம்?
நம்மளுக்கு நல்லா வெயில் இதெல்லாம் தாங்கும், நல்லா வெயில் மழை எதுனாலும் தாங்கும், நல்ல மேயும்.
வெயில் மழை.
இது வீட்டுல கிடக்குமா இல்லாட்டா மேய்ச்சல்?
மேய்ச்சலுக்கு போயிடும், அதுக்கு தான் வாங்கியிருக்கோம். மேய்ச்சலுக்கு போயிடும்.
மேய்ச்சலுக்கு போயிடும்னா
போயிடும். நல்ல செ செவலை பிள்ளை
செவல பிள்ளை என்ன கண்ணுட்டி பொட்டை.
பொட்டை. ஆமாம்,
எது லாபம் என்னாச்சு? கண்ணுட்டி பெட்டை இருந்தா லாபமா, காளைங்கன்னு இருந்தா
பொட்டை தான் நாங்கள் எங்களுக்கு ஆகும் வளர்க்குறதுக்கு.
பழக்கைக்கு ஆகும்னா அடுத்தால ஆறு மாசத்துல இது ஒன்று மாடாயிரும்.
ஆமாம், மாடாயிரம் மாடாயிரம்.